Thank you Shawn. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் என் வானம் நீ என் தூறல் நீ பாடலாசிரியர் உமாதேவி அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வியக்கும் மரியாதைக்குரிய இயக்குநர்களுக்கு இங்கே வந்திருக்காங்க, அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன், என் வானம் நீ கடைசியாக பார்த்துருப்பீங்க அந்த பாடல். எனக்கு ரொம்ப பிடிச்சது பிடிச்சிருந்தது. தினகரன் சொன்ன அந்த சுச்சுவேஷன். நிறைய இயக்குநர்களோடு நம்ம வேலை செஞ்சுருந்தாலும் தினகரன் தோழர் என்ன பண்ணார்னா, அந்த அந்த ஒரு பாட்டுக்காக மூணு பக்கம் எழுதி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு இயக்குனராக ஒரே ஒரு பாடல் மீது அவருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது, அது எவ்வளோ அவருக்கு பிடித்தமானதாக இருக்குது அப்படின்றது. அதிலிருந்து தான் என் வானம் நீ அப்படின்றத நான் எழுதினேன். இந்த ட்ரெய்லர்லேயே சங்க இலக்கியத்துலேயும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சங்க இலக்கியத்துலேயும் கல்லுண்ணுதல் இருக்குதான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதியமானோட அதியமான் இறந்த பிறகு ஔவையார் ஒரு கையறு நிலை பாடல் எழுதியிருப்பாங்க. நிச்சயம் அது எல்லாருமே வாசிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை அதை வாசிக்கும் போதே நமக்கே நம்ம அறியாமலேயே வந்து கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு ஔவையாருக்கு எந்த அளவுக்கு அதியமான் மீது அன்பு இருந்திருக்கு, காதல் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம். நிறைய பாடல்கள் அவங்க எழுதியிருந்தாலும் அந்த கையறு நிலை பாடல் மிக முக்கியமானதுதான் நான் நினைக்கிறேன். அதில் ரெண்டு வரி வரும். சிறிய கல்பெரினே எமக்கு ஈயும் மண்ணே, பெரிய கல்பெரினே தாம் உண்டு எமக்கு கொடுத்து தாம் மகிழ்ந்து உண்ணும் மண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக கல் கிடச்சிதுன்னா அதை நீ எனக்கு கொடுப்ப, அதிகமாக கல் கிடச்சிதுன்னா அதை எனக்கும் கொடுத்து நான் பாட பாட நீயும் குடிச்சு அதை மகிழ்ந்து கேட்ப அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியத்தில் கண்ணுள்ளுதல் இருந்தது தான். ஆனால் அது என்னவா இருந்தது அப்படின்னா அது ஒரு கொண்டாட்டத்துக்குரியதாக இருந்தது, அது எல்லாரும் அருந்தக்கூடியதாக இருந்தது. அதுக்கு வந்து பாரபட்சம் வந்து கிடையாது. இது பாலினம் பாரபட்சம் கிடையாது, பொருளாதார பாரபட்சம் கிடையாது, நில பாரபட்சம் வந்து கிடையாது. இந்த நிலத்தில் இருக்கிறவங்க தான் அருந்தணும்னு ஐந்து நிலத்தில் இருந்தவங்களும் வந்து கல்லை வந்து அருந்தினாங்க. அது ஆரோக்கியமானதாக இருந்தது. அது உடலுக்கும் வந்து உடல் ஆரோக்கியமாக இருந்தது, சமூக ஆரோக்கியமாகவும் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது என்னவா இருக்குது அப்படின்றதுக்கான சாட்சியமாக தான் பாட்டில் ராதா படத்தை நான் பார்க்குறேன்னு. குடும்பங்கள் வந்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவின்ற உறவை பற்றிய படங்கள் வந்து நிறைய வந்திருந்தாலும் இப்போ சமகாலத்தில் வந்திருக்கக்கூடிய படங்களில் அது ஒரு ஒரு கோடிட்டு காட்டக்கூடியதாக வந்து இருக்கும். ஆனால் பாட்டில் ராதா ஒரு குடும்பம், ஒரு காதல், ஒரு இல்லறன்றது எப்படி வந்து அது அழகாக கட்டமைக்கப்பட்டு உருவாகி அது எப்படி செதஞ்சு போகுது அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்க்கணும். ஷான் சொன்ன மாதிரி தான் அது நிச்சயமாக எல்லாருமே பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம் தான். மிகப்பெரிய நன்றி ஷான், நீங்கள் பாடியிருக்கீங்க, ரொம்ப சூப்பரான ஒரு டியூன் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே பண்ண படங்கள்லேயும் ரொம்ப அற்புதமான டியூன் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி.
இயக்குனர் தயாரிப்பாளர் ரஞ்சித் சாரை பற்றி சொல்லணுன்னா, பரியேறும் பெருமாள் தொடங்கி இப்போ பாட்டில் ராதா வரைக்கும் ஒவ்வொரு படங்களுமே அந்த பெயர்களே வந்து ரொம்ப வித்தியாசமானதாக வந்து இருக்கும். யாரெல்லாம் வந்து கைவிடப்பட்டவங்களாக இருக்கிறாங்களோ, ஜேபேபியில் இருந்த ஒவ்வொரு படங்களுமே சரி, ஜேபேபியாக இருக்கட்டும், ரைட்டராக இருக்கட்டும், குண்டுவாக இருக்கட்டும், நட்சத்திரம் நகர்கிறது, எல்லா படங்களுமே கைவிடப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள், கவனிப்பாரற்றவர்கள், இவர்களை பற்றிய கவனிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. தோழர் நினச்சிருந்தா அதை வந்து அனிதாவோட பேர்லேயோ அவரோட பேர்லேயோ கூட ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை வந்து ஏற்படுத்தி இருக்க முடியும். ஆனால் இந்த சமூகத்திலிருந்து நாம் பெற்ற கல்வியாக இருக்கட்டும், அறிவாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இந்த சமூகத்திலிருந்து எதையெல்லாம் நாம் பெற்றோமோ அதை இந்த சமூகத்திற்கு திருப்பி கொடுப்பவர்கள் தான், குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்காவது இந்த சமூகத்திற்கு திருப்பி கொடுப்பவர்கள் தான் மாமனிதர்கள் அப்படின்னு பாபா சாஹேப் ambedkar சொல்றாரு. அந்த வகையில் மிகப்பெரிய மாமனிதராக இருந்து பாட்டில் ராதாவை தயாரித்திருக்கக்கூடிய தோழர் அவர்களுக்கும் தோழர் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக பாடலாசிரியர் ரமேஷ் வைத்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
பாடகர்கள் பாடுவதற்கு முன்னால் ஒரு ஒரு சுருதி கூட்டிக்கிறது மாதிரி ஒரு இருமலை போட்டோம்னா சரியாக வருவோங்கிறது. அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே பயங்கர குதுகுதுப்பு. அதுக்கடுத்து இயக்குனருக்கு நன்றி சொல்ல வேண்டிய இது இருக்குது, இசையமைப்பாளருக்கு நன்றி பாராட்ட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் எப்படி பேச போகிறோம்னா, குதுகுதுப்பு எதுக்கு அப்படின்னா பழைய ஞாபகம். நமக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோக்களினுடைய படம் ரிலீஸ் ஆகும். இப்போ திட்டம் போடுறதெல்லாம் வேறு. தியேட்டருக்கு இன்னும் இன்னும் ஒரு மூணு நாளில் வரப்போகுது, ரெண்டு நாளில் வரப்போகுதுங்கிற மாதிரி காத்திருப்போம். அங்கே வாசலில் போய் கூட்டத்தை கா காத்திருப்போம். அது ஒரு பழைய ஞாபகம். இதில் தற்செயலாக அண்ணன் குரு சோமசுந்தரம் எனக்கு ஃபேவரட் ஆக்டர் ஒன்று. அப்புறம் பார்த்தா நடுவில் அடுத்த நாமினேஷன் மாதிரி பாரி இளவழகன் அடுத்த ஃபேவரட் ஆக்டர் ஆகி விடுவாரோ என்கிற ஐயத்தை எழுப்பி அவர் ஒரு பக்கம் இருக்க, இந்த இது மட்டும் ஒரு இது ஒரு குதுகுதுப்பு இருக்குது, எப்போ படம் பார்ப்போம்னு. அதுபோக பழைய கால குதுகுதுப்புன்னு சொன்னால இன்னொரு குதுகுதுப்பும் இருக்குது. என்னென்னா, நம்மளும் நம்மளும் முன்னால காலத்தில் டிம்பப்பா டிம்பர டிப்பான்னு டிம்பர பப்பான்னு பாடிவிட்டு நைட்டு ஃபுல்லாக பகலில் பப்பர பப்பான்னு படுத்து கிடக்கிறதுலேருந்து இது என்னடா இந்த இந்த ட்ரெய்லர் பார்த்தோம், ரெண்டு மூணு பாட்டு பார்த்தோம், அப்படியே நடுங்கி போயிடுச்சு. அந்த குதுகுதுப்புங்கிறது வந்து வேறு ஒரு விதமான உணர்வு நிலைக்கு கொண்டு போயிருக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு சென்டிமீட்டரையும் மில்லி மீட்டரையும், அந்த அந்த இது வேற மில்லி, சின்ன மில்லி மீட்டரையும் நம்ம இதில் அதில் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்கலாம். இதில் நேரடி அனுபவம் இல்லைன்னா கூட, நான்லாம் குடிக்க மாட்டேன் தெரியுமா, அப்பப்போ கட்டிங்கே போடுவேன் அப்படின்னாக்கா கட்டிங் தான் போடுவாப்புல, ஒரு எட்டு கட்டிங் பத்து கட்டிங்கிற மாதிரி போகும். இது கூட எங்கேயாவது நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்கேயாவது நம்மளும் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ பரவாயில்ல எங்கே போனாலும் கிடைக்குதுங்கிறது மாதிரி இருக்குது.
அது பார்த்துருக்கலாம். பார்க்க முடியாது. ரொம்ப நுட்பமானது என்னன்னாக்கா, அதில் படத்தில் அது முக்கியத்துவமாகவே இல்லை. இப்போ தான் பார்த்தேன் ட்ரெய்லரில் ஓடும் பொழுது. முதல் நாள் என்னமோ சொல்கிறான், வெட்டி போடுறேன் குத்தி போடுறேங்கிறான். அது என்னென்னு நமக்கு புரியல, படம் பார்க்கும்போது புரியும். ஆட்டோவில் போகும்போது அவளுடைய கையை பிடிச்சி போகிறான் பாருங்க, பொண்டாட்டி கையை. நடிப்பே இல்லை சார், அது ஆத்மாவிலிருந்து வரக்கூடியது. என்னன்னா முதல் நாள் என்ன பண்ணோம்னு தெரியாது, ரெண்டு மணி வரைக்கும் அடித்தோமா. குடிச்சுக்கிட்டு பொண்டாட்டி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷன் சார். குடிச்சுவிட்டு பொண்டாட்டிக்கிட்டு நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் I love யூன்னு சொன்னாலே அந்த பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு ஆகிறதுங்க கொடூரத்துக்கு. அப்போ மறுநாளைக்கு போகும்போது அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அப்போ அந்த ஆதரமாக அப்படி கையை பிடிச்சி வச்சுருக்கான் பாருங்க. அந்த அம்மா கையை பிடிச்சி ரெண்டு கைக்குள்ளேயும் வச்சு அந்த நேரத்தில் அந்த மூஞ்சியை பாருங்களேன். அது இந்த படத்தில் இவர் மூஞ்சியை பார்த்தாலும் சரி, இந்த சீனை எங்கே த வாழ்க்கையில் எங்கே பார்க்கும்போதும் அந்த அண்ணனுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா இவனை போன்ற அப்பாவி இந்த உலகத்தில் வேறு ஒருவன் இருக்க முடியாதுங்கிறத மாதிரி இருக்கும். அவனும் நடிக்க மாட்டான், உண்மையிலேயே அப்படித்தான் இருப்பான். இந்த மாதிரி உள்ள அந்த ஒரு சீர்திருத்த மையமாக அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு தெரியல. ஆல்கஹாலிக் அனானிமஸ், இந்த குடியிலிருந்து திருந்த வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு ஒரு சில பல வழிகாட்டுதல்களை செய்யக்கூடும். அந்த அடைச்சி வச்சிருக்காங்க இல்லை, அது அதில் வந்து ஆல்கஹாலிக் அனானிமஸினுடைய ஒரு புஸ்தகத்திலிருந்து புஸ்தகத்தை வந்து வாசிக்க சொல்லுவாங்க. அங்கே உள்ள ஒரு தொண்ணூறு நாள் நாற்பது நாளுங்கிறது மாதிரி இருக்கணும். என்னை விட்றா விட்றாங்கிறான்ல, என்னை விட்றா நான் காப்பாத்துங்க அப்படின்னா அதுக்குள்ளேருந்து தான் கத்துறாரு அந்த கேரக்டர் கத்துறான்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இருக்கும். அங்கே ஒரு புக்கு படிக்க சொல்லுவாங்க, அதில் இருக்கிற ஒரு வரி கண்ணில் தண்ணி வந்துடும் சார். முதல் நாள் ஃபுல்லாக இல்லாததை பண்ண வேண்டியது சிரிப்பு தான். அந்த டிம்பப்பா டிம்பர டிப்பா இருக்குல்ல, டிம்பர பப்பா இருக்குல்ல, அது மாதிரி ஒரே உற்சாகம் தான், கொண்டாட்டம் தான், கும்மாளம் தான். மறுநாளைக்கு இதுக்கு நூறு சதவீதம் ஆப்போசிட்டான இதாக இருக்கும். அப்போ மறுநாளைக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பான். முதல் நாள் நடந்த விபரீதங்கள் என்னென்னமோ விபரீதம் இருக்கும், கற்பனைக்கு அப்பாற்பட்டதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதில் உள்ளே போய் நான் பார்த்துருக்கேன், விதவிதமாக சொல்லியிருக்காங்க. உள்ளே அடைஞ்சு கிடக்கும்போது அவங்க அவங்க கதையை சொல்லணும் அப்படிங்கிறது வேற இருக்குது. ஒருத்தன் சொன்னான், ஒரு ஒரு நண்பர் நம்மள மாதிரி கிளாஸ்மேட் ஒருத்தன் சொல்கிறான், என் குழந்தை ஒம்பது மாதம் குழந்தைய காலை பிடிச்சி கிணத்துக்கு நேரம் அப்படி நீட்டிக்கிருவேன், நூறுரூவா கொடுக்குறியா விட்டுருவான்னு கேட்பேன் பொண்டாட்டிக்கிட்டேன்னு கேட்டான். இது அவன் வாழ்க்கையில் நடந்தது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்கும். இது மறுநாளைக்கு தெரிஞ்சால் எவ்வளவு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். அந்த புத்தகத்தில் ஒரு வரி வரும், அவ்வளவு குற்ற உணர்ச்சி. எப்போ போதை ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சோ, மங்கு போதையாக வந்தது, பொங்கு போதையாக நேற்று நைட் இருந்தது, காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு முழிப்பு வந்துடும், தூக்கம் வந்திருக்காத மயக்கம்தான். அந்த மங்கு போதையில் அவ்வளவு குற்ற உணர்ச்சி இருக்கும்போது தலையை குனிஞ்சு உக்காந்துருப்பான். பத்து பதினோரு மணிக்கு அவன் தலையை குனிந்து நடந்து போனான். எங்கே போவான்? சரக்கு கடைக்கு. அதுதான் பிக் புக்கு. அந்த புத்தகத்துக்கு பேர் பெரிய புத்தகம்னு பேர், பிக் புக்கு. இதில் தயாரிப்பாளர் ரஞ்சித், தயாரிப்பாளர்கள் சொல்லலாம் அது என் படம்னு, இயக்குனர் சொல்லலாம் என் படம் இருபத்தி நாலாந்தேதி ரிலீஸுங்க என்ன, என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் பார்த்த ஒவ்வொரு மில்லி மீட்டருன்னு சொன்னேன்ல, அதை பார்க்கும்போது உண்மையில் இது என் படம், இது நான் நினைக்கிறேன், இது என் படம்னு நினைக்கிறேன். என்னை மாதிரி கோடி பேர் இருக்கான் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டில். அத்தனை பேரும் இது என் படம் என்று நினைப்பார்கள். இந்த படம் எப்போ ஜனவரி இருபத்தி நாலு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட மாட்டோமாங்கிற அளவில் இருக்குது. முந்தி மாதிரியாக இருந்ததுன்னா எங்கேயா போய் தகராறு பண்ணிடுவேன். நாளைக்கு ஜனவரி இருபத்தி நாலாக வச்சா என்ன ஆயிரும் உங்களுக்கு? இப்போ வருஷப்படி வருஷ நம்பராக தான் வைப்பீங்களா? நாலு நாளாக கூட்டி போகக்கூடாதாங்கிற அளவுக்கு வெறி பார்க்குற வெறி பிடிச்சிருக்கு. இப்போனாக்கா கொஞ்சம் அந்தஸ்தாக நாகரிகமாக இருக்கிறதுனால இருபத்தி நாலு வரட்டும் அப்படின்னு காத்திருக்கோம். மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒவ்வொன்றிலையும் தன்னை அடையாளம் பார்த்து கொள்ளக்கூடிய இதுகள் வருவாங்க. இந்த மாதிரியான நடிகர்களை பற்றியெல்லாம் அவர் நல்லா நடிப்பார், இவர் நல்லா மியூசிக் போடுவார், நல்லா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். அது அப்படித்தானே இருக்கும், இயல்பான விஷயம். பட ரிலீஸுக்காக உங்களை போல் நானும் காத்திருக்கேன். மிகுந்த நன்றி.
பேசும்போது உங்களோட பாடி லாங்குவேஜ் சூப்பராக இருந்தது சார், thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் பாடலாசிரியர் தனிக்கொடி அவர்களை.
எல்லோருக்கும் வணக்கம். உமாதேவி, ரமேஷ் வைத்யா பாடலை பற்றி பேசியதற்கு பிறகு என்ன பேசுறேன்னு தெரியல. இந்தியாவின் தமிழ் சினிமாவின் உலக அடையாளமாக இருக்கிற அரும்பெரும் மேடை இது. அத்தனை இயக்குநர்களும் மிகப்பெரிய இயக்குநர்களும் இந்திய அடையாளமாக உலகத்திற்குரிய வரும்போது கூட பேசிக்கிட்டு இருந்த அதிகாரி தோழர், நம்ம கண்ணாடி பிரச்சனை பேசும்போது மிஸ்கின் சார் வந்துட்டார், அதனால கண்ணாடியை கழட்டி. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பை எப்படி வந்ததுங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டு சுருக்கமாக முடிச்சிடுறேன். பாடல் எல்லாமே முடிஞ்சிருச்சு, படமும் முடிஞ்சிருச்சு. ஒரு பாடல் மட்டும் ஒரு வாரத்தில் வேணும் அப்படின்னு தினகரன் சொல்லி அதியன் தோழர் வந்து நீங்கள் தனிக்கொடி தோழரை ட்ரை பண்ணுங்கள், அவர் செய்வாருன்னு சொன்னாங்க. அதே போல் வந்தார். அந்த அப்படி தான் நான் அறிமுகமானேன். அதே மாதிரி ஒரு ஒரு வாரத்தில் அந்த பாடலை வந்து ரெக்கார்டிங் முடித்தோம். நான் வந்து ஜான் ரோல்டன் சாரை சொல்லணும், எனக்கு இது ரெண்டாவது படம் நீங்கள் கொடுக்கறது. ஆனால் நம்ம உமா தோழர் சொல்கிறாங்க, உண்மையிலேயே ஃபஸ்ட்டு பாட்டை பாடினது நீங்கள் எனக்கு தான் பாடிருக்கீங்க. ராட்சசி படத்தில் என் பாட்டை பாடினது நீங்கள் தான். அதுபோல் தொடர்ந்து எங்களுடைய பயணம் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த படத்தில் மிக மிக முக்கியமான பாடலை அதென்ற யாரோ சொன்னாங்க, அந்த பாட்டை ஒளிபரப்பாமல் இருக்கிறதுக்கு அந்த கண்டென்ட் ரிலீஸ் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பாடல் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிட்றேன். எழுத்தாளர் பிரபஞ்சன்ட்ட ஒரு ஒருத்தர் கேள்வி கேட்டார், நீங்கள் பாரில் உட்காந்து என் ஃப்ரெண்டோட குடிச்சிருக்கீங்க, நீங்கள் குடிகாரர் தானே அப்படின்னு. அதுக்கு பிரபஞ்சன் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமான பதில், நான் குடிப்பவன் தான், ஆனால் குடிகாரன் அல்ல. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்களா? குடிப்பவன் எப்போவாவது குடிக்கிறவன் தன்னுடைய கிரியேட்டிவ்காண்டியோ சந்தோஷத்துக்காண்டியோ நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக குடிப்பவன். ஆனால் குடிகாரன் என்பவன் தன் உழைப்பு, தன் வாழ்க்கை அத்தனையும் செலவு செய்து அதற்காக அழிந்து போகிறவன் குடிகாரன். எனவே நான் குடிப்பவன் தான், குடிகாரன் அல்ல என்று சொன்னார். ஆனால் இந்த படத்தில் ஒரு குடிகாரன் எப்படி மீண்டு வருகிறான் என்கிற ஒரு மையப்புள்ளியில் இருக்கக்கூடிய பாடலை எனக்கு தந்த இயக்குனர் சிவலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய முக்கியமான நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன், எப்படி அதியன் தோழர் வந்து அறிமுகமாகி சிவலிங்கம் எனக்கு கிடைச்சார். ரெண்டு பேரும் ரஞ்சித் தோழர் சொல்லி எனக்கு ஒரு அவர் படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மேடையிலையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து தீவிர வெறித்தனமான ரசிகன். அவருக்கு அண்ணன் அண்ணன் கூப்பிடுவார், அந்த டிஸ்டன்ஸ்லேயே வச்சிருக்காரு. அந்த டிஸ்டன்ஸை உடைச்சிட்டு அதை உடைச்சிருக்குன்னு சொல்லி கேட்டு முக்கிய ஆளுமைகள் இருக்கிற இந்த அரங்கத்தை மதித்து பத்திரிகையாளர்கள் நீங்கள் இந்த படத்தை கொண்டு செல்வதன் மூலம் தமிழ் சமூகத்திற்கு ஒரு நல்ல காரியம் செய்வீர்கள் என்கிற அன்புணர்வோடு கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.